தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்தம் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அந்த பணிகளில் ஊராட்சி செயலாளர்களை ஈடுபடுத்தும் நடவடிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் வருவாய்த்துறை சார்பில் ஊராட்சி செயலாளர்களை SIR பணிகளில் ஈடுபடுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நவம்பர் 11 அன்று பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட ஊராட்சி செயலாளர்கள் தெரிவித்ததாவது: மாநிலம் முழுவதும் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாத காரணத்தால் தலைமை பதவிகள் காலியாக உள்ளன. இதனால் ஊராட்சி நிர்வாகம் முழுமையாக செயலாளர்களின் மேல்தான் இயங்குகிறது. வரி வசூல், மக்களின் அத்தியாவசிய தேவைகள், தண்ணீர் விநியோகம், பணிகள் கண்காணிப்பு போன்ற பொறுப்புகள் ஏற்கனவே நிறைந்துள்ள நிலையில் இப்போது வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளில் நம்மை ஈடுபடுத்தும் முயற்சி எங்களின் பணிச்சுமையை மேலும் அதிகரிக்கும் என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் SIR பணிகளுக்கான கூடுதல் பொறுப்புகள் காரணமாக ஊராட்சி அடிப்படை நிர்வாக பணிகள் பாதிக்கப்படும். எனவே இந்த முயற்சியை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தினர். முற்றுகை காரணமாக சில நேரம் அலுவலக பணிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் பின்னர் அதிகாரிகள் போராட்டக்காரர்களுடன் பேசி சமாதானப்படுத்தினர்.
ஷாஜு, மாநில தலைவர், தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கம். தற்போது வாக்காளர் தீவிர திருத்த முகாம் நடைபெறுகிறது. SIR. இந்த SIR பணிக்காக BLO செய்ய வேண்டிய வேலைகளை தற்போது ஊராட்சி செயலாளர்கள் செய்ய வைப்பதற்காக முயற்சிகள் நடந்து வருகிறது. அதற்கான உத்தரவு வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத போது கோவை மாவட்டத்தில் மட்டும் செயல்படுத்த வற்புறுத்தி வருகின்றனர். இதை ஊராட்சி செயலாளராகிய நாங்கள் பல வேலைகளை செய்து கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாத காலத்தில் பல வேலைகளையும் ஊராட்சி நிர்வாகத்தையும் கவனிக்க வேண்டியுள்ளது. தீவிர வரி வசூல் செய்ய வேண்டியுள்ளது. ஊராட்சியில் பல இடங்களில் நிதியே இல்லாத போது வரி வசூல் செய்துதான் ஊழியருக்கு ஊதியம் வழங்க வேண்டிய கட்டாய நிலையில் இருப்பதால் இந்த SIR பணியை ஊராட்சி செயலாளர்களுக்கு வழங்கக்கூடாது என்பதை தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக சாராட்சியர்களை சந்திக்க வந்துள்ளோம். எங்களுக்கு வேலைப்பளு, ஊராட்சியில் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாத காலத்தில் நாங்கள் மட்டுமே செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஊராட்சியினுடைய வரி வசூல், அடிப்படை பணிகள், குப்பை எடுத்தல், வடிகால் சீரமைப்பு, ஸ்ட்ரீட் லைட் பராமரிப்பு, குடிநீர் பராமரிப்பு உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் நாங்கள் தான் செய்து வருகிறோம். இந்த சூழ்நிலையில் மேலும் வரி வசூல் செய்ய வேண்டிய கட்டாய பணி எங்களுக்கு உள்ளது. இந்த வரி வசூல் என்பது தற்போது காலத்தில் தான் நடைமுறைப்படுத்த முடியும். பல ஊராட்சிகளில் ஊதியமே இல்லை. ஊதியமே இல்லாத சூழ்நிலையில் வரி வசூல் செய்து தான் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் இந்த SIR பணியை ஊராட்சி செயலாளருக்கு வழங்கக்கூடாது என்பதை நாங்கள் தீவிரமாக இருக்கின்றோம்.